You all actually நாங்கள் இன்னைக்கு இங்கே Breakthrough summit வந்து இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம் டாக்டர் சிவா வச்சு. ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்க்கு எல்லாருமே வந்து அடுத்து வர ஜென்ரேஷன் பீப்புள் எல்லாரும் டெஃபினட்டாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இங்கே ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒன்று லைஃப்பில் அச்சீவ் பண்ணிட்டு தான் இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்காங்க. அவங்க என்னெல்லாம் கோ த்ரூ பண்ணியிருக்காங்க, அடுத்து நீங்கள் என்னெல்லாம் பண்ணால் அவங்க ரோட் மேப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் அச்சீவ் பண்ணலான்ற ஒரு ஐடியாலஜிக்கு வந்துடலாம். வேறு என்ன பேசணும்? ஸோ மைசெல்ஃப் வெங்கடேசன். என்னோட பிராண்ட் வந்து ஒரு அஞ்சாறு பிராண்ட் வச்சுருக்கேன். My major company is Access Technology and V X L A I. So we are into I T products and then into software training and placements. M N Cs and tier one கம்பெனிஸ்க்கு placements கொடுத்துட்ருக்கோம். அதே எம்என்சிஎஸ் அண்ட் டயர் ஒன் கம்பெனிஸ்க்கு ஏஐ ப்ராடக்ட்ஸும் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். So if you are looking for any part into I T technologies, you can contact us. வேறு ஏதாச்சும்?
வளரும் நாடுகளில் மிகப்பெரிய பிரச்சனை வந்து பிஸ்னஸ் ஃபெயிலியர்ஸ். பத்து பிஸ்னஸ் ஆரம்பித்தா அதில் வந்து ஒன்பது பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆயிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸு ப்ளஸ் வந்து ஸ்கேலிங் உல்ஃப் ஏஐ போன்ற ஆப்ஸ் வந்து ட்ரை பண்ணுறோம். நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்காங்க. இந்த மாதிரி ஈவெண்ட்ஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண சொல்ல தான் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், கோல் செட்டிங், மைண்ட் செட் கிடைக்கும். ப்ளஸ் வந்து ஒரு என்டையராக அவங்க பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு ஸ்கேலிங் உல்ஃப் ஆப் போன்ற அஹ், சில விஷயங்களை யூஸ் பண்ணாங்கன்னா ஃபெயிலியர் ரேட்டை வந்து கம்மி பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபெயிலியர் ரேட் கம்மியாச்சுன்னா இந்தியன் எக்கானமி ஈஸியாக க்ரோ ஆகிடும்.
இன்னைக்கு Breakthrough summit, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சிவா.
ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம Breakthrough summit okay
நீங்கள் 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 சென்டர் நீங்கள் சென்டர் எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க, இதனால எவ்வளோ யூஸ்?
okay okay இன்னைக்கு நம்ம சென்னையில் அடையாறில் Breakthrough summit நடந்திருக்கு பிப்ரவரி செவன். இதில் ஃபோர் ஹண்ட்ரட் இதில் ஃபோர் ஹண்ட்ரட் பேரா இதில் four hundred okay
first ஃபர்ஸ்ட்ல இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்து கொஞ்சம் டைம் ஃபர்ஸ்ட்லேருந்து.
yeah yeah okay so இன்னைக்கு சென்னையில் அடையாறில் ஃபோ பிஸ்னஸ் இன்னைக்கு சென்னை அடையாறில் Breakthrough summit நடந்திருக்கு. இதில் நானூறு பிஸ்னஸ் ஓனர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட் நடத்த நடத்துறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு ஒரு லேர்னிங் அண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம் நம்ம கண்டக்ட் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு லேர்னிங் பிளாட்ஃபார்ம் இல்லாமல் இருக்குது. நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பெயினை யார்கிட்ட ஷேர் பண்ணணும்னே தெரியல, யார் ஒரு பிஸ்னஸ் கரெக்டான மென்டாஸை ஃபைண்ட் பண்ணணும்னே தெரியல. சைலண்ட்டாக ஸ்ட்ரகிள் கோ த்ரூ பண்ணிகிட்டே இருக்காங்க. இதை தான் நான் ஐடென்டிஃபை பண்ணது. நான் எயிட்டீன் இயர்ஸாக ஒரு கார்ப்பரேட்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் பண்ணணுன்னும் போது எனக்கு ஒரு ப்ராப்பர் கைடன்ஸே கிடைக்கல.
நான் அப்போது நிறைய ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணும்போது, நிறைய ட்ரைனிங் அட்டன் பண்ணும்போது எனக்கு கிடச்சிது. சரி, ஆனால் இது இன்னும் அவேர்னஸ் இல்லாத மாதிரியே இருக்குது. ஸோ நம்ம ஏன் ஒரு பியூராக ட்ரைனிங் ஓரியன்ட் ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே தான் நம்ம நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே அதுக்கான வேர்ல்டு வைட் பிஸ்னஸ் கான்க்ளேவ் சார்பாக நம்ம இன்றைக்கி Breakthrough summit நடந்திருக்கோம். அதோட ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கான அந்த நம்மளோட லோகோவையும் இங்கே லான்ச் பண்ணியிருக்கோம். So thank you so much for all your support.
வந்து Breakthrough summit வந்து வேறு லெவலில் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு நிறைய ஈவெண்ட் நடக்குது. பட் அங்கே எல்லாமே வந்து பியூர் மோட்டிவேஷன் மட்டும்தான் சொல்கிறாங்க தவிர ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுறதில்ல. ஸோ அதெல்லாம் நான் பண்ண போகிறேன், எனக்கு வந்து எனக்கு கிடைக்காத ட்ரைனிங் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு சிவா ப்ரோ வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. So first congratulations bro. So அவர் வந்து இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் கமர்ஷியலாகவே போயிடணும், இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுக்க வேணான்றது தான் நிறைய பேரோட நோக்கமாக இருக்குது. பட் அதை பிரேக் பண்ணிட்டு ஒரு ட்ரைனிங் ஓரியன்ட் ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் என்னை கூப்பிட்டாரு. இது கம்ப்ளீட் மார்க்கெட்டிங் சப்போர்ட் வந்து இந்த பிராண்ட் கிராஃப்டர்ஸ் பண்ணணும்னு சொன்னார். நான் அதனாலே வந்து இறங்கி நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் நடத்தக்கூடிய இந்த Breakthrough ஈவெண்ட்டுக்கு வந்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி. கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாடினுடைய அரசு, குறிப்பாக டிஆர்பி ராஜா அவர்களுடைய துறை மற்றும் அஹ், சிறு குறு தொழில்களினுடைய வளர்ச்சிக்கு திராவிட மாடல் அரசு மிகுந்த அக்கறையுடன் தொழில் நஷ்டம் இல்லாமல் பல்வேறு பட்ட நாடுகளிலிருந்து இன்வெஸ்டர்ஸை வர வச்சு, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பொருட்களை அந்நிய நாடுக்கு எடுத்து செல்லக்கூடிய வகையிலான சுலபமான வழிகளை எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக ப்ரைவேட்லேயும் எப்படி நம்மளுடைய தொழில் வந்து நஷ்டம் இல்லாமல் எப்படி லாபகரமாக செய்யலாம், அது இந்தியா மட்டுமல்லாமல் பல நாடுகளுக்கு எப்படி எடுத்து செல்லக்கூடிய வகையில் இந்த ஒரு நிகழ்ச்சி அமைந்தது. அதுக்கு சிவா சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு சின்ன அளவிலான முதலீட்டாளர்கள் முதல் பல நூறு கோடி முதலீட்டாளர்கள் வரை பயன்படுத்தக்கூடிய, பயன் பெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. இதுக்கு கவர்மெண்ட்டும் மிகப்பெரிய சப்போர்ட் இருக்குது. எல்லா தொழில் முனைவோர்களுக்கும் வங்கி கடன் முதல் முதலீட்டாளர்களுடைய முதலீடு வரை அரசாங்கத்தினுடைய பங்களிப்போடு மிகுந்த சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்ருக்க இந்த ஒரு நிகழ்ச்சியை மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
I'm Kayalvizhi, Susi Herbals founder. Actually இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து வந்ததில் எனக்கு என்ன யூஸ் ஆச்சுன்னா, நான் ஒரு பிஸ்னஸ் ஓனர். நான் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கேன். ஒரு தேர்ட்டி மெம்பர்ஸ் என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. எல்லா கண்ட்ரியும் போயிட்டு நான் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு இந் இங்கே வந்து கிடைச்ச ஒரு கிளியரன்ஸ் மாதிரி எனக்கு வே நான் நிறைய ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த மாதிரி எங்கேயுமே கிடைச்சது கிடையாது. இங்கே வந்ததுலேருந்து இப்போ எனக்கு இந்த ஒன் ஹவரில் எனக்கு இருக்கு இருந்த ஒரு கான்ஃபிடென்ட் என்னென்னா, என்னால் இன்னும் த்ரீ இயர்ஸில் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் கண்டிப்பாக சுசி ஹெர்பல்ஸுன்ற ஒரு கம்பெனியை கொண்டு போக முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் அந்த ஒன் ஹவர் இது எனக்கு கொடுத்தது. Thank you.
Name name சொல்லி ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே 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 இதை பார்த்து பேசணும் இல்லை, இவ்வளோ கேமரா இருக்கு. சரி, ஓகே. வணக்கம், அஹ் என் பேர் மோகன் பாபு. ஸோ நாங்கள் இனோசிக்ஸ் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். ஸோ நான் ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. ஸோ நாங்கள் வந்து கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச். இது வந்து F I U registered and S T P incubated exchange. So இப்போது அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி மெம்பர்ஸ் எங்கள் கூட வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததுனால என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய ஆண்டர்பிரினர்ஸை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அவங்களோட ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, அவங்களோட ப்ராப்ளம்ஸ் என்னென்ன கடந்து வந்தாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இங்கே நிறைய பேர் பேருக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் மோரோவர் இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறதே வந்து அஹ் எல்லாருமே ஃபஸ்ட் அந்த இனிஷியலாக அந்த ஸ்ட்ரகிள் பண்ணி வர்ற ஒரு விஷயம் தான். நீங்கள் வந்து ஒரு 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 ஸ்ட்ராங்காக ஒரு பிஸ்னஸில் ஒரு மோர் தென் ஒரு த்ரீ இயர்ஸ் நீங்கள் சர்வைவ் ஆகிட்டீங்கனாவே வந்து கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ்க்கு வந்து நீங்கள் ஃபிட்டாக தான் இருப்பீங்க. அண்ட் எப்போ வேணாலும் அவங்களோட சக்ஸஸ் வந்து நடக்க தான் செய்யும். ஸோ அதனால் ஃபோக்கஸ்டாக ஹார்ட் ஒர்க்காக உங்களோட ஒர்க்கை மட்டும் ஒர்க்கை மட்டும் பா பார்த்தாவே எனக்கு.
Thank you, guest.
First நம்ம இங்கே வந்து அஹ், இன்னைக்கு ஒரு ஒரு ரெண்டு பேருக்கு கிளாப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எவ்வளோ நம்ம பிஸியாக இருந்தாலும், நம்ம பிஸ்னஸ்ல நமக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் இருந்தாலும், நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு நீங்களே கிளாப் பண்ணிக்கோங்க. So thank you so much for coming. And இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ண, எனக்கு ஆர்கனைஸ் பண்ண சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா டீம் மெம்பர்ஸுக்குமே thank you so much. அவங்களுக்கும் ஒரு கிளாப் கொடுத்துடலாம். அண்ட் இன்னைக்கு யாராவது பர்த்டே செலிப்ரேட் பண்றீங்களா? ஓகே. அண்ட் யாருக்காவது anniversary? Okay, so fine. Then நான் ஒரு பிளான் வச்சிருந்தேன். அண்ட் ஆஸ் யூஷுவல் லாஸ்ட் இது செகண்ட் ஈவெண்ட்லயும் இதே மாதிரி எனக்கு ஒரு ட்விஸ்ட். ஃபைன், ரொம்ப டைம் எடுத்துக்க விரும்பல. Let's move on to the program. So thank you so much, thank you so much for coming.
Steve Wozniak பத்தி தெரியும். ஆனா அவங்க எங்க சந்திச்சாங்கன்னு தெரியுமா? இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்ல தான். சிலிகான் வேலியில ஒரு ஈவெண்ட், அங்க இருக்கிற லோக்கல் ஆண்டர்பிரினர்ஸ், ஒரு ஸ்டார்ட் அப் மைண்ட் செட்டோட இருக்கிறவங்கள கனெக்ட் பண்ணணுன்றதுக்காக ஒரு ஈவெண்ட் பண்றாங்க. அந்த ஈவெண்ட் பெரிய லெவல்ல ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைச்சு ஆர்கனைசர்ஸும் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஆனா அங்க த வெல் மைண்ட் செட்டட் பீப்புள்னு சொல்லிட்டு ஃபியூ பீப்புள் வந்தாங்க. அதுல இருந்து உருவானது தான் இவ்வளோ பெரிய ஆப்பிள். ஸோ இங்க நீங்களும் அந்த மாதிரி தான் வந்திருக்கீங்க. I see many Apple here. You can applause yourself. So இங்க இங்க எத்தனை பேர் பிசினஸ் ஓனர்ஸ்? கொஞ்சம் எனக்கு கை தூக்கி சொல்லிடுங்க. ஓகே, thank you. எத்தனை பேர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு வந்திருக்கீங்க? எத்தனை பேர் ஸ்டார்ட் பண்ண போறீங்க? ஓகே. ஸோ ஏன்னா நான் பேச போற டாபிக் வந்து பிசினஸ் டாபிக். உங்களுக்கு வந்து பிசினஸ் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கு, இல்ல பிசினஸ்ல நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுன்ற எண்ணம் இருக்குன்னா நீங்க நல்லா கனெக்ட் ஆயிடுவீங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு உல்ஃபை பத்தின கதை. எத்தனை பேருக்கு கதை பிடிக்கும்? Will keep interactive first. ம் ஓகே. ஒரு குட்டி உல்ஃப் என்ன பண்ணுச்சான், ஒரு காட்டுக்குள்ள ஒரு உல்ஃபுடைய கூட்டத்துல அது மட்டும் டிஃப்ரெண்டா யோசிக்க ஆரம்பிச்சுதான். ஏன் மத்த உல்ஃப்லாம் ஒரே மாதிரி இருக்கு, நம்ம எதையாவது அச்சீவ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த உல்ஃபுக்கு வந்து தூரமா வந்து ஒரு மலை உச்சி தெரியும் எப்பவுமே. அந்த மலை உச்சி தான் பீக். இங்க இருக்கிற உல்ஃப்லாம் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த உச்சிக்கு நீ போகவே முடியாது, நீ போன நினைச்ச அப்படின்னா நீ வந்து வழியிலே இறந்துருவ, உன்னால நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணவே முடியாது அப்படின்னு பயமுறுத்தி வச்சிருந்தது. இது அம்மா உல்ஃபு, அப்பா உல்ஃபு, சொசைட்டி உல்ஃபு, எல்லா உல்ஃபும். ஸோ இந்த அந்த குட்டி உல்ஃபுக்கு வந்து அந்த பீக்குக்கு எப்படியாவது போகணும் அப்படின்ற ஆசை. ஏன் அப்படின்னா அந்த பீக்ல ஏதோ பெரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது கேள்விப்பட்டிருக்கு. ஸோ இங்க இருக்கிற நிறைய பிசினஸ் ஓனர்ஸும் பீக்குக்காக தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய பீக் என்னவா இருக்கும்? எல்லாரும் வேலைக்கு போ, ரிஸ்க் எடுக்காத, ஒரு கம்ஃபர்டபுளான லைஃப்ல இரு அப்படின்னு சொல்ல சொல்ல ஒரு சில பிசினஸ் ஓனர்ஸ் மட்டும் வந்து இல்ல எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம், நான் டிஃப்ரெண்டா யோசிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க இல்லையா? உங்களுடைய பீக் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பீக் ப்ராஸ்பரிட்டி. பிசினஸ் பண்ணா பணம் நிறைய வருமா? கண்டிப்பா வரும். நல்ல செல்வம் சேர்க்க முடியுமா? கண்டிப்பா சேர்க்க முடியும். ரெண்டாவது எம்பவர்மெண்ட், ஃப்ரீடம். பிசினஸ்ல ஃப்ரீடம் இருக்கு, அதனால தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் வந்திருப்பீங்க. So the peak will promise you freedom. மூணாவது அத்தாரிட்டி, அச்சீவ்மெண்ட். இன்னைக்கு வந்து வேலைக்கு போய் மில்லியனர் பில்லியனர் ஆனவங்க யாராவது இருக்காங்களா? சுந்தர் பிச்சை யாருக்கிட்ட வேலை செய்யறாரு? அவருக்கு வேலை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்கிறதுனால தான் சுந்தர் பிச்சையால பில்லியனர் ஆக முடிஞ்சது இல்லைங்களா? அவரு ஆல்பபெட் ஓனர்ஸ் இல்லை அப்படின்னா சுந்தர் பிச்சைன்னு ஒருத்தர் இருந்திருக்க மாட்டாரு. So sometimes you go for an achievement out of pain. பெயினை ஏத்துக்காம அங்கேயே உக்காந்துன்னா நம்மளால எங்கேயுமே போக முடியாது. So sometimes peak gives you achievement. The last one kingdom. இதுக்காகவே எல்லா பிசினஸ் ஓனர்ஸும் போராடுறாங்க, நீங்களும் போராடிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, பிசினஸ் நான் சொல்றேன், நான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் பிஸ்னஸ் ஓனர்ஸ் கூட க்ளோஸா பழகியிருக்கேன். பிஸ்னஸ் வந்து நார்மலா பெயின் பெயின்னு சொல்லுவாங்க. ஆனா சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் ஓனர்ஸை பார்த்துருக்கேன். அவங்க வந்து பெரிய லெவல்ல கிங்டம் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, பட் கொஞ்சம் பெயின் இருக்கும் தான். அது பெயினுக்கான காரணம் என்ன நம்ம பார்க்கலாம்.
ஸோ இந்த உல்ஃபுக்கு மேல போகணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. பீக்குக்கு கண்டிப்பா போய் சேரணும், பீக்கில் போனா ஏதாவது ஒண்ணு இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோட உங்களை போலவே அந்த உல்ஃபும் ஜேர்னியை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் ஸ்டார்ட் ஆனா என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு டார்க் ஃபாரஸ்ட் அப்படின்ற ஒரு ஏரியாக்குள்ள போகுது. டார்க் ஃபாரஸ்ட்குள்ள போன உடனே அங்க பாத்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி ஸ்னெயில்ஸ், நத்தைங்களா இருக்கு. என்னடா பீக்குக்கு போகணும்னு வந்தோம், ஆனா நிறைய குட்டி குட்டி நத்தைங்களா இருக்கே, நம்மளால ஜெயிக்க முடியாதா அப்படின்னு கவலைப்படுது. இந்த நத்தைகளை பார்த்த உடனே உல்ஃபுக்கு பயம் வருது. அவ்வளவுதான், நம்ம என்னென்னவோ பேசிட்டு வந்தோமே, சவால் விட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண வந்தோமே, நம்மளால ஜெயிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃபாரஸ்டுடைய பேர் வந்து ட்ராப் ஃபாரஸ்ட். இந்த ட்ராப்ல என்ன இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா, நீங்க பிசினஸ் ஓனர் அப்படின்னா உங்களுடைய டைம் லாக் ஆயிடும். நீங்க தான் எல்லாத்தையும் காலையில இருந்து நைட் வரைக்கும் செய்வீங்க. நீங்க இல்லாம எதுவுமே மூவ் ஆகாது. ரெண்டாவது, எல்லாத்துக்கும் ரியாக்ட் ஆவீங்க. ஆக்சுவலா ஆக்சுவல் பிசினஸ் ஓனர்ஸ் இது பெயினா பாப்பீங்க. நிறைய பிசினஸ் ஓனர்ஸ் வந்து காலையில ஏன்டா வெடியுதுன்னு சொல்றவங்களாம் என்கிட்ட இருக்காங்க, பார்த்திருக்கேன் நான். எப்படிடா இந்த நாள் மூவ் ஆகும், எப்படிடா இதை நம்ம கிராஸ் பண்ணி போவோம்னு சொல்லிட்டு ஃபயர் ஃபைட் பண்றவங்க. அதுக்கு அடுத்தது வந்து சில பேர் வந்து ஆக்சிடென்ட்ல க்ரோ ஆயிடுவாங்க, திடீர்னு க்ரோ ஆயிடுவாங்க. ஆனா க்ரோ ஆனதுக்கு அப்புறம் அங்க வந்து சஸ்டைன் பண்ண முடியாது, தடுமாற்றம் இருந்துட்டே இருக்கும். பிசினஸ் இப்ப ஃபெயில் ஆகுமோ அப்புறம் ஃபெயில் ஆகுமோன்னு ஒரு ஃபெயிலியர் இருந்துட்டே இருக்கும். லாஸ்டா வந்து பீப்புள்ஸ் ப்ராப்ளம், கஸ்டமர் யாருன்னு தெரியாது, டீம் இருக்காது, எல்லாம் காலையில இருந்து நைட் வரைக்கும் இவரே பண்ணிட்டு இருப்பாரு. இந்த ட்ராப்குள்ள எல்லா பிசினஸ் ஓனரும் ஒன்ஸ் ஆவது உள்ள போயிட்டு வெளியே வருவாங்க. So there is a trap. நீங்க பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கும் ட்ராப் இருக்கும். பிசினஸ்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க மேபி ட்ராப்குள்ள இருந்து வெளியே வந்திருக்கலாம், இல்ல ட்ராப்குள்ள இருக்கலாம். அதுக்குன்னு பிசினஸ் நினைச்சு பயப்படாதீங்க.
Sharing your knowledge.
பிரசிடென்ட் நான். பட் ஜேர்னலிஸ்டாக நான் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். டெய்லி வந்து சிஎம் வந்து நிறைய ஈவெண்ட்டு தொடங்கி வைக்கிறாங்க. ஆம், தொழில் முதலீடுகள் என்ன அப்படின்லாம் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். பட் இங்கே வந்து உட்காந்தோன்னு ஒரு half an hour one hour அப்படியே எவ்வளோ நேரம் போச்சுன்னு எனக்கு தெரியல. ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கலான்ட்டு வந்தேன். பட் ஆனால் ஒரு ஒன் ஹவர் போனதே தெரியல. பின் ட்ராப் சைலன்ஸு ரொம்ப ஆஹ், நல்ல விஷயம் அது. அதாவது இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, நிச்சயமா இதுல வந்து அத்தனை பேருக்கும் இதுல ஒரு பலன் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி கவர்மெண்ட் இல்லாம ஒரு தனியா ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி பண்றதுங்கிறது நிறைய பண்ணணும், நிறைய இடங்கள்ல நடக்கணும். இதுக்கான அவேர்னஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஏதோ சிம்பிளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். சரி, ஒரு சார் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கொஞ்சம் கூட ஸ்லிப் ஆகல. நான் அதெல்லாம் நோட் பண்ணேன். அந்த உச்சரிப்புல இருந்து எல்லாமே அவர் வந்து ஸ்லிப் ஆகாம, ஆஹ் எந்த இடத்துலயும் ஒரு தடுமாற்றம் இல்லாம ஒரு கான்பிடண்டா. ஏன்னா ஒரு நியூஸ் ஆங்கர்ஸ்க்கு எப்படின்னா ஒரு நியூஸை நம்ம பிரசன்ட் பண்ணும்போது ஒரு கான்பிடென்ட் இருக்கும். அந்த கான்பிடென்ட் தான் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கும். அது மேல ஒரு நம்பிக்கை வரும். உங்க நியூஸ் சொல்றாங்க, அதை நம்புவாங்க. அந்த மாதிரி அவர் பேசின விஷயங்கள் அத்தனையுமே ரொம்ப கான்பிடென்ட்டா, கொஞ்சம் கூட ஹெசிடேஷன் எதுவுமே இல்லாம பிரசன்டேஷன் ரொம்ப பர்ஃபார்ம் பக்காவா இருந்துச்சு. ஸோ எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நான் ஒன் டே உட்காந்து முழுசா பார்க்கணும், என்னோட நண்பர்களுக்கும் சொல்லணும் அப்படின்ற ஆசை இருக்கு. ஸோ எனக்கு சாரி, ரொம்ப ஒரு பர்மிஷன் போட்டு வந்தேன். அதனால அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் அஹ், பெரிய தொழிலதிபர்களா மாறணும். பட் இந்த மாதிரியான ஈவெண்ட்டை நிறைய அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. நீங்க சொன்ன மாதிரி ஜேர்னலிஸ்டா நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருந்தீங்க. அது கண்டிப்பா அப்கமிங்ல இருக்க பிசினஸ் பீப்புளுக்குமே கண்டிப்பா ஹெல்ப் ஆகும் சார். சோ உங்களை ஃபெலிசிட்டேட் பண்றதுக்காக I request Doctor Siva sir to the stage, please.